மா, என்னதுமா?
இது என்ன மாதிரி தெரியுது?
நல்லா கட்டை ஷேப்பில் ஏதோ ஒன்று இருக்குது, என்னன்னு தெரியல.
கட்லெட்லாம் கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேபி பொட்டோஸ் இருக்குல்ல, பேபி பொட்டேட்டோ வச்சு நான் ஒரு ஸ்நாக்கு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாபிக்யூலாம் போவோம் இல்லையா, பெரிய பெரிய ஒரு ஹைஃபையான ஒரு பப்பட்டில் வைக்கக்கூடிய இந்த பப்பட் சிஸ்டம்னு வைப்பாங்கல்ல, நம்மளே வந்து போட்டு சாப்பிட்ற மாதிரியான ரெஸ்டாரண்ட்டில் மட்டும்தான் கிடைக்கும். அந்த டிஷ்ஷு தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு ஸ்டார்டர் ரெடி பண்ணியிருக்கேன்.
ஆமாம்.
அதே மாதிரி ஹோம்மேடு மயோனஸ், நானே வந்து ஹோம்மேட் மயோனஸ் பண்ணிட்டேன். மயோனஸ் போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து சில்லி பவுடர் போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட்டாக தான் போடணும், அதிகமாக போடக்கூடாது. ஏன்னா இதில் வந்து எல்லாத்துலேயுமே நம்ம கொஞ்சம் மசாலா போட்டிருக்கோம். அடுத்தது கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம் சால்ட்டு. அவ்வளோதான், ஸ்ப்ரிங்கிள் பண்ணியாச்சா. இப்போ வந்து நம்ம மயோனஸ் வந்து போட்டுக்கலாம். Veg or non veg mayonnaise, எக்கில் செஞ்சாலும் சரி எக்லெஸ் மயோனஸ் செஞ்சாலும் சரி, அது நம்ம விருப்பம் தான். இது சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க. நான் வந்து இப்போ பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் வராததுனால அவங்க வந்துட்டு இருக்காங்க, பக்கத்தில் வந்துட்டாங்க. இன்னும் ஒரே ஒரு 10 நிமிஷத்தில் வந்துருவாங்கன்றதுனால நான் வந்து ரெசிபி வீடியோ எடுக்கலைங்க, உங்களுக்கு நான் அப்படியே போடுறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆனியன்ஸ் இப்படி மழைச்சாரல் மாதிரி போடணும். அதுக்கு அடுத்தது கொரியாண்டர் லீஃப், சும்மா இது ஒரு கார்னிஷ்காக. இந்த டைமில் விட மாட்டேங்குது. அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே லைட்டாக வந்து நீங்கள் வந்து வெறும் சில்லி பவுடர் இருக்கும் இல்லையா, காஷ்மீரி சில்லி பவுடர், அதை வந்து லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். உன்னோட ஃப்ரெண்டுக்கு நான் செஞ்சது இதுதான். சாப்பிட்டுட்டு எப்படின்னு பசங்க வந்து சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வேணும்னா என்கிட்ட வந்து கமெண்டில் கேளுங்க. நான் வந்து கண்டிப்பாக ஷுவராக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ நேஷனில் தான் கிடைக்கும். ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் அங்கே. இது அதுதான் நான் பண்ணியிருக்கேன். ஸ்டார்டர் ஐட்டமுக்கு இது வந்து இருக்கும். இந்த பப்பர் சிஸ்டம் நல்ல ஒரு ஹைஃபையான ஒரு ரெஸ்டாரண்ட் போகும்போது இதை ஸ்டார்டிங்க்கு வச்சுருப்பாங்க. அதுதான் நான் இன்றைக்கி வந்து மேக் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெசிபியோட உங்களுக்கு வேணும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.
Okay, bye.